கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக்க. தாயும் தந்தையுமான இறைவா, காணாமல் போன ஓர் ஆடு, ஏன் அந்த ஆடு காணாமல் போனது? அதற்கான காரணம் என்ன? காணாமல் போன அந்த ஆட்டினுடைய நிலை என்னவாக இருந்திருக்கக்கூடும்? ஒரு முட்புதரில் சிக்கிக் கொண்டதோ? வழிமாறி வழி தவறி வேறு திசையில் சென்று விட்டதோ? காட்டு விலங்குகள் அந்த ஆட்டினை கொன்று போட்டு விட்டதோ? திருடர்கள் அந்த ஆட்டை கொள்ளையடித்துக் கொண்டு போய்விட்டார்களோ? காயப்பட்ட நலிந்து போயிருக்கிற அந்த ஆட்டினால் மற்ற ஆடுகளுடன் சேர்ந்து செல்ல முடியாத தவிப்பில் காயத்தோடு அது இருந்திருக்குமோ? எது எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இன்றைய நாளின் இறை வார்த்தை ஆட்டை பற்றி அல்ல, உன் வாழ்க்கையை பற்றி. இறைவன் பார்வையிலிருந்து நீயும் காணாமல் போயிருக்கிறாயா? வழிமாறி போயிருக்கிறாயா? தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி போயிருக்கிறாயா? தொலைந்து போயிருக்கிறாயா? உன்னை தேடி மீட்க, உன்னை கண்டுகொள்ள, உன்னை அரவணைக்க, உனக்கு ஆறுதல் தேறுதலை தர, உனக்கு நம்பிக்கை ஊட்ட இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். மகனே, மகளே, நீ அஞ்சாதே, நீ கலங்காதே, எதை குறித்தும் பயப்படாதே. உன் ஆண்டவர் உன்னை காக்கின்றார், உன்னை பாதுகாக்கின்றார், உன்னை அரவணைத்து தேற்றுகின்றார், உனக்கு நம்பிக்கை ஊட்டுகிறார். அந்த நம்பிக்கையோடு இந்த நாளில் அடியெடுத்து வைப்போம். ஆண்டவரை கண்டுகொண்ட மகிழ்ச்சியை உள்ளத்தில் பெறுவோம். ஆமென்.